ஏதோ ஒரு மூலையில் பிறந்த kovi chezhiyan பெயருக்கு பின்னால் முனைவர் என்ற பட்டம் கிட்டியிருக்கிறது என்று சொன்னால் திராவிட இயக்கமும் அண்ணல் அம்பேத்கரும் செய்து தந்த சாதனை என்பதை நான் அறிவேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இளங்கலை படித்து பிஏ பிஎஸ்சி படித்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சமூகம் அநீதியின் பெயரால் அது நிராகரிக்கப்படுகிறது என்ற நிலை தெரிந்துதான் எந்த சமூகத்திற்கு எல்லாம் வேண்டும் என்ற குரலை மற்ற துறைகளை விட ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு சங்கம் இந்திய வணிகவியல் பட்டதாரிகள் சங்கம் என்பதை இந்த நிகழ்ச்சி நிலைநிறுத்தி இருக்கிறது. அந்த வகையில் கணிதத்திலும் வணிகவியலிலும் சமூக நீதி வேண்டும், பிறப்பால் மட்டும் அடைகிற அந்த உரிமை பாதிக்கப்பட்ட எங்களுக்கு ஏன் கிடைக்கக்கூடாது என்ற ஒரு புதிய குரல் இந்தியாவில் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அதற்கு எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்களுக்கு விருது வழங்குகிற நிகழ்ச்சி அந்த துவக்க குரலுடைய முதல் நிகழ்ச்சியாக அமைந்திட வேண்டும். இந்த நிகழ்ச்சியினுடைய சான்றாண்மை, இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம், இவைகளை தெளிவாக நாம் உணர்ந்தால்தான் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற பலருக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய பொருண்மை புரியும். எதை நோக்கி இந்த நிகழ்ச்சி நடக்கிறது, எதற்காக இந்த ஐந்து நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது, இதன் மூலம் மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் வைக்கிற வேண்டுகோள் என்ன, அதன் மூலம் பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி பரிகாரம் காண முடியும், இவைகளையெல்லாம் கூர்ந்து பார்க்கக்கூடிய சான்றாண்மைகளை உற்று பார்த்தால் நிகழ்ச்சியின் வெற்றி புரியும். அதுவே இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக அமையும் என்பதை நன்றாக நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் இதன் மூலம் அரசுகளுக்கு, ஒன்றிய அரசுக்கு, தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்ற நிகழ்வு என்னவென்றால், அரசின் பிரதிநிதியாகவும் அண்ணன் அவருடைய அன்பையும் முதலமைச்சருடைய அன்பையும் பெற்று இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு பணிகளை துறைகளில் செய்தாலும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சொல்ல வருகிற வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன என்பதை நான் உணர்ந்த வரையில் சொல்ல வேண்டுமேயானால், மாநில அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைத்து இதற்கு முன் வைக்கப்பட்ட கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்து தற்போது பல்கலைக்கழகங்களில் நடைபெறும் வணிகவியல் மற்றும் கம்பெனி செக்ரட்டரி பட்டங்களை தகுந்த முறையில் சீரமைத்து சமூகத்தின் எல்லா தரப்பினருக்கும் பங்கேற்கும் வகையில் இந்த தொழில் கல்வியில் வளர்ச்சியடைய தகுந்த பரிந்துரைகள் செய்யப்பட வேண்டும். இந்த கோரிக்கை மாநில அரசின் முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள் சமூக நீதி கிடைப்பதற்கு உரிய குரல் எழுப்ப நான் துணை நிற்பேன். அதோடு ஒன்றிய அரசுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, ஐஐடி மற்றும் ஐஐஎம் போன்ற எல்லா மாநிலங்களிலும் I I A, Indian Institute of Accounting அமைத்து அவற்றில் பயின்று பட்டம் பெறும் கணக்கியல் மற்றும் தணிக்கையியல் துறையில் பணியாற்ற அங்கீகாரம் வேண்டும். காலில் பிறந்தவன் கல்வி கூடாது, பள்ளிக்கூடம் போகக்கூடாது, அடிமை வேலை செய்வதுதான் உன் பிறப்பின் ரகசியம். நெத்தியில் பிறந்தவனுக்கு தோளில் பிறந்தவனுக்கு நீ கொத்தடிமையாக இரு. அறுபது ஆண்டு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தின் நிலை அதுதானே, அதுதானே உண்மையும் கூட. ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி, நீ படிக்க கூடாது. கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். ஒருவேளை கல்வி ஓசை ஆனா அவன்னா சூத்திரன் காதில் பட்டுவிட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும். மனுஸ்மம் மனுஸ்மிருதி எழுதி வைத்த சட்டம். ஆனால் அம்பேத்கர் என்ற மாமனிதர் பிறந்ததற்கு பிறகுதான் மனுஸ்மிருதி தூக்கி எறியப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் நிலைநிறுத்தப்பட்டது. திராவிட இயக்கம் அதை தூக்கி பிடித்தது. அதன் விளைவு ஏதோ ஒரு மூலையில் பிறந்த kovi chezhiyan பெயருக்கு பின்னால் முனைவர் என்ற பட்டம் கிட்டியிருக்கிறது என்று சொன்னால் திராவிட இயக்கமும் அண்ணல் அம்பேத்கரும் செய்து தந்த சாதனை என்பதை நான் அறிவேன், உணர்வேன். அந்த விசுவாசம்தான் இன்றைக்கும் மக்களை பார்க்கிற பொழுது, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கிற போது, புறந்தள்ளப்பட்ட மக்களை பார்க்கிற பொழுது, கிழிந்த வேட்டியும் அழுக்கு துண்டோடும் நிற்கிற அந்த தொண்டன் மீது தோளில் கைபோட்டு நான் பேசுகிறேன் என்று சொன்னால் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பது அண்ணல் அம்பேத்கர் கருத்தும் ஐயா பெரியாருடைய கருப்பு சட்டை சிந்தனை என்பதை உணர்ந்த காரணத்தால் இன்றைக்கும் சமத்துவத்தை நாம் நிலைநிறுத்துகிறோம். ஆயிரம் அரசியல் பிரச்சனை வீற்றிருக்கிற தலைவருக்கு ஒன்றா இரண்டா ஆயிரம் கண்கள் உற்று நோக்குகிறது. அகில இந்திய தலைவர்கள் சுற்றி சுற்றி வருகிறார்கள். உன் கருத்து என்ன என்பதை அறிய முற்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்களுடைய கருத்தை, எழுச்சி தமிழுடைய சிந்தனையை என்னவென்று இந்தியா உற்று பார்க்கிற நேரத்தில் அறுதியிட்டு சொன்னார், என்றைக்கும் பாசிசத்திற்கு துணை நிற்க மாட்டேன். முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா இருபத்தி எட்டு கட்சிகளுக்கு மேற்பட்ட தலைவர்கள் மேடையிலே எல்லோரும் பேசுகிறார்கள். தனக்கான வாய்ப்பு வந்தது. வந்தபொழுது சொன்னார், திராவிட இயக்கத்தின் வாரிசாக விளங்குகிறார் அருமை சகோதரர். அவர் பெயரை சொல்லிவிட்டு பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கருடைய கருத்துக்களை தமிழகத்தில் தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், மு க ஸ்டாலின் தலைமையில் நான் ஒன்றுபடுவோம் என்று சொன்ன உங்களுடைய குரல் அனைத்து கட்சி தலைவர்களையும் எங்கள் முதலமைச்சருக்கு பின்னால் அணிவகுக்க துணை நின்றது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.